Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நாற்பது கிலோ mutton gravy தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, வேறு அடுப்பில் தான் செய்ய போகிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் ரெண்டு லிட்ரு, இல்லை செக்கெண்ணெய், அதுதான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பட்டை அஞ்சு கிராமு, ஏலக்காய் ஒரு மூணு கிராமு, கிராம்பு அஞ்சு கிராம், சோம்பு அஞ்சு கிராமு, கருவேப்பிலை ஒரு கொத்து, பெரிய வெங்காயம் ஒரு கிலோ. ரொம்ப போட்டால் இனிக்கும், அதனால் ஒரு கிலோ போதும். இது பொன்னேரம் வரட்டும். பச்சை மிளகா நூற்றம்பது கிராமு. பெரிய வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து மூணு கிலோ. இந்த மாதிரி திப்பி திப்பியாக அரைச்சி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு கிலோ, இஞ்சி ஒரு கிலோ, தக்காளி அரை கிலோ. இந்த மாதிரி திப்பி திப்பி அரைச்சி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சி போடக்கூடாது. ஒரு கை நிறையா உப்பு போட்டுடலாம். இந்த மசாலா நல்லா வணங்கி வரட்டும். ஒரு கைப்பிடியான வளமிளகா, விதை இல்லாமல்.
மசாலா வதங்கிருச்சு. வரமிளகாத்தூள் இரநூறு கிராமு, கறி மிளகாத்தூள் நானூறு கிராமு. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச தூள் கறி மிளகாத்தூள், அது வந்து ஒரு கால் கிலோ. தயிர் ஒரு லிட்ரு. கரெக்டான புளிப்பு இருக்கணும், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. மசாலாவோட தயிரோட நல்லா பெரட்டிக்கலாம். இப்போ பத்து கிராம் மஞ்சத்தூள். கறி அலசியாச்சு, போட்டுடலாம். ரொம்ப கறி கழுவக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் கழுவணும். ஒரு ஒரு ஒன்றரை குடம் தண்ணியை ஊற்றி அள்ளிடணும் அந்த தண்ணியிலேருந்து, அவ்வளோதான். கொஞ்சம் செலவோட நல்லா கறி திரண்டு வரட்டும். ஃபங்க்ஷனுக்கு செய்கிறது கேஸ் அடுப்பில் செய்கிறதோட விறகு அடுப்பில் செஞ்சால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அடி பிடிக்காமல் நல்லபடியாக அனலில் வேகும். இப்போ இதுக்கு ஒரு ஜக் தண்ணி ஊற்றிக்கலாம் போதும், ஏன்னா கறியிலேருந்து தண்ணி விடும். இப்போ இது ஒரு ஜக் தண்ணியிலேயே க வெந்துடும். இது குழம்புக்கு அரைச்சி சாந்து மிச்சம் இருந்து காபாக்கிட்டு அதில் ஊற்றுறோம். ஒரு கிலோ வெங்காயம் அளவுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சாந்து எப்படி இருக்குன்னு. கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. செமி கிரேவியாக கேட்டிருந்தாங்க, அதுக்கு கரெக்டாக இருக்கும். அரை மணி நேரம் வெந்துச்சுன்னா போதுமானது. ஏன்னா நெருப்பு தீயெல்லாம் கீழே இருக்குது, அந்த கங்குலியே வெந்துடும், மலர்ந்துடும் கறி. ரொம்ப போட்டு அடுப்பு எரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கறியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ முந்திரி பாதாமும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அது ஒரு இரநூறு கிராம் போட்டுடலாம். கொஞ்சம் கெட்டியாக நல்லாயிருக்கும் சாந்து. இது கூடயே பெப்பரு ஒரு இரநூறு கிராம். கறியெல்லாம் வெந்து இப்படி தம் போடும் போது மேலே தூவி விட்டு அனலை பிரிச்சிடணும். அப்போ தான் இந்த அனல்லையே கிடக்கும் போது இந்த மிளகுலோட காந்தம் காட்டம்லாம் உள்ள கறியில் ஏறும். ரொம்ப தீ இருந்தால் அடி பிடிச்சிரும் நடுவில். இப்போ நெருப்பு பூரா பிரிச்சிடலாம். பதினோரு மணிக்கே முடிச்சாச்சு. அவங்க பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போடுற வரைக்கும் இது அனல்லையே கிடக்கும்.
இந்த அவ்வளோதான், mutton gravy ரெடி. கீழே ஒரு ரெண்டு ஜக் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். அதனால ஓவராக இருக்கும், அடி பிடிச்சிரும். சுற்றி வர இந்த மாதிரி ஊற்றிடணும். ஊற்றி விட்டுட்டோம்னா நம்ம கிண்டுறதுக்கு போகணும்னு தேவையில்லை. நம்ம அடுத்தடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம். ஆட்டுக்கறி கிரேவி ரெடி.